மேஷம் ராசியிலும் மேஷம் லக்னத்திலும் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்களின் சஞ்சார அமைப்புபடி என்ன மாதிரியான சாதகங்களும் பாதகங்களும் ஏற்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகிறது என்பதை துல்லியமாக சற்று சுருக்கமாக ஆராய்ந்து பார்ப்போம். இந்த வாரத்தில் கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது கடகத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதன், மகரத்தில் சூரியன், மீனத்தில் ராகு, கும்பத்தில் சுக்கிரனும் சனியும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் மகரம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரிய பகவானுக்கு பத்தாம் இடம் என்பது பலமான இடமாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய செயல்களை நன்கு வீரத்துடனும் துணிச்சலுடனும் விவேகத்துடனும் செய்வதற்கான ஆற்றல்களும் உத்வேகங்களும் பிறக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநில மத்திய அரசாங்கத்தின் ஆதரவுகளும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு பண தன வரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் இந்த தருணத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு ஆத்ம பலம் அதிகரிக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் உயர்வுகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வியாபாரம் தொழில் போன்றவற்றில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். வியாபாரத்தையும் தொழிலையும் விரிவுபடுத்துவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். வியாபாரம் தொழில் ரீதியான அரசாங்க ஒத்துழைப்பு உங்களுக்கு நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பண தன வசியயோகத்தை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்திற்கும் தனஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு தனாதிபதியாகவும் குடும்பாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் லாபங்கள் நிறைந்தவையாக அமையும். உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பணவரவுகள் நிறைந்து உண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் கொடுத்த கடன் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் அறிவுக்கு அதிபதியாக புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் பலமாக பயணித்துக் கொண்டு பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் உங்களுடைய எதிர்கால நலனுக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக நடந்தேறும். இந்த தருணத்தில் உங்களுக்கு பயணங்களால் நற்பலன்கள் அதிகரிக்கும். என்பது மட்டுமல்லாமல் புதிய வாகனங்கள் வாங்கி மகிழ்வதற்கான முயற்சிகளில் உங்களுக்கு எளிதாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் துல்லியமாக உறுதி செய்கின்றன. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமாக சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் போன்ற மூன்று கிரகங்களும் மிகச்சிறப்பான பிரம்மாண்டமான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன.
எனவே உங்களுடைய வருமானங்கள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் கேது பகவான் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிரிகளின் தாக்கங்கள் காணாமல் போகும். உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் அமைந்து மன மகிழ்ச்சி மன சந்தோஷமான நிம்மதி ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான கடன், நோய், எதிரி போன்ற அனைத்தும் இந்த வாரத்தில் உங்களுக்கு காணாமல் போகும் என்பதை கேது பகவான் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். ஏனெனில் குரு இரண்டில் அமர்ந்து கொண்டு ஆறாமிடத்தை பார்த்து கேதுவை புனிதப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு அஷ்டமஸ்தானத்தையும் தொழில்ஸ்தானத்தையும் பார்வையால் பலப்படுத்துகிறார். இது மிகச்சிறப்பு. சூரிய பகவானும் இந்த வாரத்தில் சுப பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். அலைச்சல்கள் இல்லாமல் எல்லா விதமான பணிகளையும் எளிதாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நெருங்கிய உறவினர்களிடமிருந்து கொண்டிருந்த ஒற்றுமை பாதிக்கலாம். சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். என்றாலும் திருமண வயதில் இருக்கக்கூடிய மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த திருமண தோஷங்கள் தாமதங்கள் தடைகள் விலகி நல்ல வரன் கிடைத்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய குடும்பச் சூழ்நிலைகள் மன நிம்மதியை மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். குடும்பம் அமையாதவர்களுக்கு இந்த தருணத்தில் நல்ல குடும்பம் அமையும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். மேஷம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக புதிய வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் மேஷம் ராசியை சேர்ந்த சில பேருக்கு சொகுசான வசதி வாய்ப்புகள் நிறைந்துள்ள பங்களா போன்று உள்ள வீட்டில் குடியேறுவதற்கான இடமாற்றம் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுக்கு தசாபுத்திகள் பலமாக இருந்தால் சொத்து, நிலம், வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதி செய்கின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் போன்றவர்களை பார்ப்பதற்கு அல்லது உத்தியோகத்திற்கு வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி பகவான் மிகச்சிறப்பாக பலமாக சுக்கிர பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் அது அவருக்கு ஆட்சி வீடு என்பதால் உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர் பதவிகளும் வருமான உயர்வுகளும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தருணத்தில் உத்தியோகத்தில் உங்களுடைய சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்து உண்டு.
இந்த வாரத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் ஆர்வமும் உற்சாகமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பல்வேறு விதங்களான சலுகைகளை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். புதிய வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. வெளிநாட்டில் வேலை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும் என்பதை இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் உங்களுக்கு துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன. இந்த வாரத்தில் வியாபாரம் மற்றும் தொழிலில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோகத்தை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் சந்தை நிலவரங்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய உற்பத்தியை அதிகரித்து மிகப்பெரிய அளவிலான வருமானங்களை லாபத்தின் மூலமாக ஈட்டுவதற்கான பிரம்மாண்டமான அதிரடியான யோகங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுடைய லாபஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கை பெற்று பண தன வசியத்தை பலமாக ஏற்படுத்துகிறார்கள். இந்த சமயத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைத்து வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுக்கு பங்குதாரர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் அவர்களுடைய ஆதரவுகளும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். வியாபாரத்தில் இதுவரையில் தேங்கிக் கிடந்த சரக்குகள் இந்த தருணத்தில் லாபகரமான விலைக்கு விலை போகும். இந்த வாரத்தில் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டிற்கு உங்களுடைய வர்த்தகத்தை விரிவுபடுத்துவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலுக்கு நிதி நிறுவனங்களின் ஆதரவு நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் மாநில மத்திய அரசாங்கத்தின் உதவிகளும் அருமையாக ஆதரவாக இருக்கும். ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுக்கு சூரிய பகவானும் சுப பலம் பெற்று இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சக கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் லாபகரமாகவும் இருப்பார்கள். ஏற்றுமதி இறக்குமதி விஷயங்களில் இருப்பவர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய புகழ் பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களை மேற்கொள்வது மட்டுமல்லாமல் அதிக அளவிலான ஆர்டர்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறையில் மிகப்பெரிய அளவிலான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிரன் மட்டுமில்லாமல் மேலும் பல கலைத்துறை சார்ந்த விஷயங்களுக்கு செயல்படக்கூடிய கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் சுக்கிர பகவானும் சனி பகவானும் லாபஸ்தானத்திற்குள் கும்பம் ராசிக்குள் சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் லாபகரமான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. கடந்த காலங்களில் உங்களுடைய வருமானத்திலிருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு இந்த தருணத்தில் உங்களுடைய வருமானங்களில் எந்தவிதமான தங்குதடையும் இல்லாமல் மிகச்சிறப்பாக உயர்வு நிலைக்குச் செல்லும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் இந்த தருணத்தில் புதிய தயாரிப்புகளில் துணிச்சலாக முதலீடுகளை மேற்கொள்ளலாம். ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான லாபங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதை திரைப்படத்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன.
மேஷம் லக்னம் மேஷம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் அரசியல் துறைக்கு அதிகாரம் படைத்த சுக்கிர பகவான் கர்மக்காரகன் வேலை தொழில்காரகரான சனி பகவானோடு சேர்க்கை பெற்று சனி பகவானின் ஆட்சி வீட்டில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியல் பிரமுகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அற்புதமான மிக சிறப்பான அபரிவிதமான நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த வாரம் முழுவதுமே கல்வித்துறைக்கு தொடர்பு உள்ள கிரகங்கள் அனைத்தும் சுப பலம் பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே உங்களுடைய பாடங்களை கவனச்சிதறல்கள் இல்லாமல் ஈர்ப்புடனும் ஆர்வத்துடனும் நன்கு படித்து அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய பெற்றோர்களின் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் அதிகரிக்கக்கூடிய தருணமாக இந்த வாரம் மாணவ மாணவி கண்மணிகளுக்கு அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய தேர்வுகளின் போது உங்களுடைய நினைவு ஆற்றல் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்த விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த வார காலகட்டத்தில் பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிக்காரகரான செவ்வாய் பகவான் அபரிவிதமான சுப பலம் பெற்று உங்களுக்கு பக்கபலமாக ஆதரவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே விவசாயத்திற்கு மிக முக்கியமான உரங்கள், தண்ணீர் என அனைத்தும் இந்த தருணத்தில் உங்களுக்கு தங்குதடை இல்லாமல் கிடைக்கும். வயலில் இருக்கின்ற செழிப்பு பசுமை உங்களுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் கால்நடை வளர்ப்பு பராமரிப்பிலும் எந்த விதமான சிக்கல்களும் சிரமங்களும் இருக்காது என்பதை இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் தெளிவுபடுத்துகின்றன. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு, சுக்கிரன், சனி, செவ்வாய் என மேலும் பல கிரகநிலைகள் சாதகமாக இந்த வாரம் முழுவதுமே பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் கண்டிப்பாக அதிகரிக்கும். கல்யாணத்திற்கு காத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வரன் கிடைத்து திருமணம் கைகூடும். இந்த வார காலகட்டத்தை நீங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல் விலகும்.